தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தொகுதி விளாத்திகுளம் பேரூராட்சி பார்த்தீங்கன்னா அந்த நெடுஞ்சாலைத்துறை வந்து விளாத்திகுளம் மதுரை ரோட்ல ஃபுல்லாவே ஆக்கிரமிப்பா இருக்கு. இந்த ஆக்கிரமிப்பு ரெண்டு பக்கமே கடைக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணெய் பறிக்கிறதும் வடை சுடுறதும் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலேயே இருக்கு. ஒரு பழக்கடையா இருந்தாலும் சரி, ஒரு காய்கறி கடை இருந்தாலும் சரி, எல்லா கடையுமே ரெண்டு பக்கமே ரோடு ரொம்ப ஆக்கிரமிப்பு இருக்கு. இந்த ஊர்ல விளாத்திகுளத்துல வந்து ஒரு 200 கிராம மக்கள் வந்து போய்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. வியாபாரியும் சரி, வியாபாரிகள் சரி, விவசாயிகளும் வந்து போய்கிட்டு இருக்கிற இடத்துல ஒரு பஸ் போனா ஒரு பஸ் வர்றதுக்கு விலகிறதுக்கு இங்க இடம் இல்லை. ஆனா பேரூராட்சி இருந்து இன்னைக்கு இந்த 11 15 வருஷமா அந்த ஆக்கிரமிப்பை எடுக்கிறதுக்கு அந்த நெடுஞ்சாலைத்துறை முன் வரல. நெடுஞ்சாலைத்துறை இந்த வந்தா தான் இந்த இது ஒரு அவசர உதவிக்கு கூட ஒரு ஆம்புலன்ஸ் போகணும்னா கூட கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் தடை ஆகுது. ஒரு பள்ளிக்கு மாணவர்கள் வந்தனா கூட அன்னைக்கு இருந்த பள்ளிகள் வேற, இன்னைக்கு நிறைய ஆயிடுச்சு, காலேஜ் நிறைய வந்துருச்சு. வந்து போக கூட இந்த டெவலப் ஆகிறதுக்கு இந்த ஆக்கிரமிப்பை எடுத்தா தான் கொஞ்சம் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம இருக்குமே தவிர இந்த நெடுஞ்சாலைத்துறை கண்டுக்கவே இல்லை ஒரு 15 வருஷமா. இதை வந்து நெடுஞ்சாலைத்துறை சார நான் கேட்கிறோம். இந்த விளாத்திகுளம் தொகுதி மக்கள் சார்பாகவும் நெடுஞ்சாலைத்துறை இந்த ஆக்கிரமிப்பை அகற்றணும்னு கோரிக்கை வைக்கிறோம். பேரு பெருமாள் சாமி.